மனநலம் பாதித்து சாலையில் ஜடா முடியுடன் சுற்றித் திரிந்த இளைஞருக்கு சிகை அலங்காரம் செய்து குளிப்பாட்டி புத்தாடை அணிவித்து அழகுபடுத்தினர் தமிழக வெற்றிக் கழகத்தினர். தஞ்சை மாவட்டம் திருப்பனந்தாள் பகுதியில் ஜடா முடியுடன் அழுக்கான ஆடையுடன் இளைஞர் ஒருவர் சுற்றித் திரிந்தார். விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தினர் அந்த இளைஞருக்கு சிகை அலங்காரம் செய்து சாம்பு போட்டு குளிப்பாட்டி புது மனிதனாக்கி லுங்கி புதுச்சட்டை அணிவித்து அழகுபடுத்தினர். ஆதரவு இல்லாமல் சுற்றித் திரிபவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு சேவை செய்வது தமிழக வெற்றிக் கழகத்தினரின் குறிக்கோள் என்றனர்.
அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழக வெற்றி கழகம் அவர்களின் சார்பாக திருப்பனந்தாள் ஒன்றியத்தில் சாலை ஓரத்தில் வசித்து வரும் மனநல பாதிக்கப்பட்ட ஒருவருக்கு தமிழக வெற்றி கழகம் திருப்பனந்தாள் ஒன்றிய சார்பாக இளைஞர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து அவரை சுத்தம் செய்து உடைகள் வாங்கி கொடுத்து உணவு வாங்கி கொடுத்து செஞ்சிருக்கோம். நன்றி, வணக்கம். தமிழக தளபதி இயக்கம் வெற்றிக.